காஞ்சிபுரம் சாய் வித்யாலயா பள்ளி வளாகத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட சிறு ஆப்செட் அச்சக உரிமையாளர் நலசங்கம் சார்பில் 17ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் பொங்கல் விழாவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மடம் தெருவில் உள்ள சாய் வித்யாலயா பள்ளி வளாகத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட சிறு ஆப்செட் அச்சக உரிமையாளர் நலச்சங்கம் சார்பில் 17ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் மறைந்தவர்களுக்கு நினைவேந்தல், இடைக்கால ஆண்டு அறிக்கை சமர்ப்பித்தல், சங்க வளர்ச்சி குறித்து ஆலோசித்தல், சங்க உறுப்பினர்களை கௌரவித்தல் மற்றும் சமத்துவ பொங்கல் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட உறுப்பினர்களுக்கு வெள்ளி நாணயம் உள்ளிட்ட பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. விழாவில் ஏராளமானோர் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.